வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். திருநெல்வேலி மாநகரில் தொழில் முனைவர்களுக்கு அடையாளமாக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் தனித்துவம் வாய்ந்த வியாபார தளம் என்எஃப்சி பிரைவேட் லிமிடெடின் வணிக சந்திப்பு சிறப்பு கூட்டம் மற்றும் ஐந்தாம் ஆண்டு நிறைவு விழா திருநெல்வேலியில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள செல்வராணி பட்டு மற்றும் ஜவுளி மாளிகையின் உரிமையாளர் மற்றும் நிர்வாக இயக்குனர் பிரின்ஸ் தங்கம் முன்னிலையில், பொது மேலாளர் எட்வர்ட் டேனியல் தலைமையில் ஹோட்டல் காப்பர் லீஃபில் இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமையன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. கூட்டத்தின் துவக்கமாக நிறை காளிராஜன் வரவேற்புரையாற்றினார். கூட்டத்தில் உறுப்பினர் மேம்பாட்டு மேலாளர் சங்கரமூர்த்தி, வணிக மேம்பாட்டு மேலாளர் செல்வராணி மற்றும் என்எஃப்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். பிரின்ஸ் தங்கம் அவர்களுக்கு யூசுப் ராஜா மற்றும் பிரேமா நாகராஜன் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார்கள். மேலும் திருமலை முருகன், தங்கமுத்து மற்றும் ராமசாமி பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு கொடுத்து கௌரவித்தார்கள். நிகழ்ச்சியில் என்எஃப்சி உறுப்பினர்கள் நிறை காளிராஜன் மற்றும் ஜெயபிரகாஷ் என்எஃப்சியின் எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் முருகன்குறிச்சி பகுதியில் உள்ள நூற்றாண்டு மண்டபத்தில் நடைபெறும் என்பது பற்றியும், என்எஃப்சி செயல்பாடுகள் மற்றும் உறுப்பினர்களின் தொழில் வளர்ச்சிக்காக என்எஃப்சி முன்னெடுத்துச் செல்லும் விவரங்களை குறித்தும் உரையாற்றினார்கள். என்எஃப்சி உறுப்பினர் சங்கரமூர்த்தி என்எஃப்சியின் புதிய ஜெனரல் மேனேஜராக அறிமுகம் செய்யப்பட்டார். கூட்டத்தில் என்எஃப்சியின் செயல்பாடுகளில் ஐந்து ஆண்டுகள் சாதனையாளர்களுக்கு தலைமை விருந்தினர் செல்வராணி ஜவுளிக்கடையின் உரிமையாளர் பிரின்ஸ் தங்கம் விருதுகளை வழங்கினார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் என்எஃப்சியில் இணைந்து அனைத்து செயல்களிலும் சிறப்பாக செயலாற்றி வரும் ஜெயபிரகாஷ் மற்றும் ராஜேஸ்வரன், நௌஷாத் பாஷா, மணிவண்ணன் ஆகியோருக்கு சிறப்பு விருது வழங்கப்பட்டது. கூட்டத்தில் இதுவரை பத்து கோடிக்கு மேல் உறுப்பினர்களுக்கு இடையேயான வர்த்தகம் நடைபெற்றதை தெரிவித்தனர். மேலும் யூசுப் ராஜா கூட்டத்தின் தலைமை விருந்தினராக கலந்து கொண்ட தொழிலதிபர் பிரின்ஸ் தங்கம் அவர்களை வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் தொழில் முனைவோருக்கு ஏற்ற ஆலோசனைகளையும் என்எஃப்சி உறுப்பினர்களின் வளர்ச்சிக்கு தேவையான பிராண்டிங் குறித்து தலைமை விருந்தினர் பிரின்ஸ் தங்கம் சிறப்பாக உரையாற்றினார். இறுதியாக தலைமை விருந்தினர் பிரின்ஸ் தங்கம் அவர்களுக்கும் என்எஃப்சி இயக்குநர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் ஹோட்டல் நிர்வாகத்திற்கும் பத்திரிகையாளர்களுக்கும் என்எஃப்சி உறுப்பினர் ஜெயபிரகாஷ் நன்றி தெரிவித்தார்.
பிராண்டிங் அப்படிங்கிற விஷயம் வந்து என்னன்னா, அஹ், நிறைய பேருக்கு அஹ், இந்த பிசினஸ் நீங்க பண்றீங்களா அப்படின்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அஹ், எனக்கு வந்து பர்சனலா நான் விளம்பரப்படுத்துறதுக்கும் எனக்கு அது பயன்பட்டுச்சு. ஒரு எக்ஸ்போல வந்து விசிட் பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், நான் எக்ஸ்போல ஸ்டால் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத நான் ஒரு சோஷியல் மீடியால நான் வந்து அதை அஹ், போடும் பொழுது, ஸோ நம்மளுடைய விளம்பரமும் வந்து நம்மளுடைய ப்ராடக்ட்டும் அந்த மக்கள் மத்தியில வந்து பிராண்ட் ஆகுது. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம போட்டியாளர்கள், காம்படிட்டிவ்ஸ் மத்தியில அவங்களுடைய மூவ்
ஏன்னா டவுன் அப்படின்னு ஏரியா நம்ம பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு கன்சர்வேட்டிவாக ஒரு கன்வென்ஷனலாக இருக்க அந்த மக்கள் இது இருக்கும். ஸோ அங்கேருந்து நம்ம மூவ் ஆகி ஜங்ஷனுக்கு வந்தோம் அப்படின்னா ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேடர்ஸ் அந்த மாதிரி ஒரு செக்மெண்ட் இருக்கும். ஸோ அங்கேருந்து அப்படியே வண்ணாரப்பேட்டை வந்தோம் அப்படின்னா அது இப்போ உருவாகின ஒரு டவுன்ஷிப் மாதிரி தான். பட் பாளையங்கோட்டை அப்படிங்கிறது திருநெல்வேலியை பொறுத்தளவுக்கு எப்பயுமே வந்து வியாபாரத்துக்கு ஒரு சிறந்த தளமாக தான் இருக்குது. அது சின்ன பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, பெரிய பிஸ்னஸாக இருந்தாலும் சரி. ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம என்ன சொல்லலாம், நம்மளுடைய எக்ஸ்போ நடத்தணும் அப்படிங்கிறத நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு வந்து மே பதினாறு, பதினேழு, பதினெட்டு.
டிஃபிகல்டிஸ் இருந்தது அவங்க ஆரம்பிக்கும் போது அதில் பார்க்கிங் கிடையாது. ஸோ அதனால ரெண்டு இடத்துல பெரிய பார்க்கிங் போட்டு அவங்க வந்து வேலட் பார்க்கிங்கே வச்சு, ஸோ நீங்கள் காரில் போனாலும் சரி, இல்லைன்னா எஸ்பெஷலி காரில் போகக்கூடிய மக்கள் இப்போ நிறைய பேர் ஆகிட்டாங்க. ஸோ நீங்கள் கீயை கொடுத்துட்டீங்கன்னா போதும், அவங்க வந்து காரை வந்து நம்ம திருச்செந்தூர் ரோட்டில் கார் பார்க்கிங் தனியாக அங்கே பண்ணிடுறாங்க. நம்ம இன்னொரு இடத்துலையும் பண்ணியிருக்காங்க. ரெண்டு இடத்துல அவங்க வந்து கார் பார்க்கிங்க்கு உண்டான ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நல்ல ஒரு இப்போ நல்ல ஒரு இதாக போய்கிட்டு இருக்கு. அந்த இப்போ புதுசாக ஆரம்பிச்ச ஒரு ஒன் ஒன் மந்த் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது செல்வராணி டெக்ஸ்டைல்ஸ் இங்கே முருகன்.
ஆலங்குளத்துல வந்து அப்பா ஆரம்பிச்சு அங்கே கொஞ்சம் ஓரளவு நேம் இருக்காங்க நமக்கு. அங்கே இங்கேருந்து கஸ்டமர் வருவாங்க. ஆலங்குளத்தில் ரொம்ப வருஷமா அப்பா அப்பா நம்ம ஆரம்பம் வந்து அப்படிதான். முதல்ல நான் சரி, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம நான் வந்து என்னன்னா, இப்போ ஏன் ஃபர்ஸ்ட் என்ன பற்றி பேசிட்டு இருக்கேன். நீங்க எல்லாரும் உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஏன்னா உங்க ஏன்னா இது ஃபர்ஸ்ட் எனக்கு அறிமுகம். நிறைய பேர் எனக்கு ஏற்கனவே மேடம் தெரியும், நிறைய பேருக்கு ஏற்கனவே அறிமுகம் இருந்தாலும் உங்களை எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னொன்று எனக்கு அது நல்லா இருக்குது. இது எக்ஸ்பீரியன்ஸ் இது வரைக்கும் நடந்தது கிடையாது. நான் ரோட்டரி கிளப்ல இருக்கேன். ரோட்டரி கிளப் மீட்டிங் போயிருக்கேன். இதெல்லாம் இருந்திருக்கிறத வந்து இப்படி ஒரு பிசினஸ் மீட்டிங் நான் இது வரைக்கும் இப்படி நான் கலந்துக்கிட்டது கிடையாது. நான் எங்களுக்கு எங்களுக்கு ஃபேர் நடக்கும், டெக்ஸ்டைல் ஃபேர் நடக்கும். அங்கே நடக்கும்போது எங்க எங்க பிசினஸ் பீப்புள் டெக்ஸ்டைல் சம்மந்தமாக ஓனர் எல்லாருமே அதை வச்சு எங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகும், பழகுவோம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.